மகா மேடம்.
விழா கமிட்டிகள்.
மகேஷ், மகேஷ். சார், சீல் சார். உரியடிக்கிற யார் வரீங்க சார்? விடுங்க, விடுங்க, விடுங்க சார். உரியடிக்கிற யார் வரீங்க? நடத்தி கொடுக்க வந்திருக்கக்கூடிய, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது கல்லூரியினுடைய தலைமை நிர்வாக சேர்மன் ஜோதிமுருகன் சார் அவர்களுக்கும், நமது பழனிசாமி ஐயா அவர்களுக்கும், நமது செக்ரட்டரி ரமாபிரபா காலேஜ் நாகலட்சுமி, திருமதி நாகலட்சுமி பழனிசாமி ஐயா அம்மா அவர்களுக்கும், திருமதி தீபஜோதி முருகன் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் கல்லூரி சார்பாக தெரிவித்துக் கொண்டு மத்தியான நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த அடிக்கிற அந்த குச்சி இல்ல பாப்பா. கைதட்டு, கைதட்டு, மாணவியை உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். 2026ஆம் ஆண்டு. வாங்க, ஒரு ஆள் வாங்க மேடம். மேடம், வீடியோ எடுக்கிறது யாரு? வீடியோ இதான் முக்கியம். பாப்பா போலாம் பாத்தீங்க. கைதட்டி, கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம் பார்வையாளர்கள். அப்படிதான், அப்படிதான். கைதட்டி, கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். சார், இந்த குச்சி சரியா வருமா அடிக்கிறதுக்கு? தமிழ் செல்வனுக்கு அடுத்து கிருஷ்ணமூர்த்தி ரெடியா இருந்துக்கங்க. இங்க வாங்கப்பா, முன்னாடி வாப்பா. கிருஷ்ணமூர்த்தி. தமிழ் செல்வனுக்கு அடுத்து கிருஷ்ணமூர்த்தி யாருப்பா? குச்சியை வச்சு பாருப்பா. போதும் சார், ரொம்ப கீழே வந்துட போறேன். இழுத்து ஒதுக்கி விடுங்கப்பா. டேய், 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 பானை உடைஞ்சிட போறா, டேய். டேய், வேணாம்டா, டேய்.
மூஞ்சியோட பாத்து.
ஒதுங்கி நில்லுங்க.
மண்டையில எங்கேயோ அடிச்சா போறாங்க, கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்கோங்க. கிருஷ்ணமூர்த்தி அடுத்து யார் சார் வரலாம்? கிருஷ்ணமூர்த்தி. அதுக்கடுத்து ஜவஹர், ஜவஹர் போட்டியாளர் ஜவஹர். பெண்கள் யாருமே வரலையா? வாங்க, உங்களுக்கான போட்டி தான், உங்களுக்கான தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நம்ம நடத்துற போட்டி, முயற்சி தான் முதல் விஷயமே. போதும் சார், உலகத்தை சுத்துறோம், போதும் சார். அப்படித்தான் ஒதுங்கிங்க, மண்டா திறந்து போதும் டேய் தம்பி. வாங்க வணக்கம். டி கருப்பசாமி டிப்ளமோ பையன். அதுக்கடுத்து லோகநாதன், சரவணகுமார், முத்துக்காலை, கார்த்தி அடுத்த போட்டியாளர்கள். விடுங்கப்பா, அவனை உள்காட்டிடாதீங்க. நம்ம பசங்க நம்ம பிள்ளைங்க விளையாடுறாங்க. கை தட்டி கை தட்டி பாராட்டு முறை கேட்டுக்கொள்கிறோம். போதும் கண்ணு ரெண்டு வெளியில வந்துட போதுடா, போதும்டா. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். போட்டியாளரை வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு போட்டியாளரை சிறப்பு சிறப்பு. கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்படிதான் அப்படிதான். யாரும் பக்கத்துல போகாதீங்க, போக கூடாதுப்பா, பக்கத்துல போகாதீங்க, தயவுசெய்து போகாதீங்க. அவனை நல்லா தெரியுது சார், நல்லா தெரியுது. ஏழை கொண்டு கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கிறோம். வெற்றி பெற வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். போதும் சார், மைக் வந்துட போகுது சார், போதும் சார், அடிச்சுடுங்க சார். சார் இங்கே விழுந்துருக்கான் போலயே.
உரியடிக்க போறாரு. பானைக்கேத்த உயரம், உயரத்துக்கேத்த பானை. வேட்டி பத்தலாத்தா? ஆரம்பிக்கலாமா? கைதட்டி, கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி வீரர்கள் பாராட்டுகள், பாராட்டுகள், பாராட்டுகள். அப்படியா, அப்படியா? சிங்கப்பூர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நமது பள்ளித்துறை கைதட்டி, கைதட்டி. போதும், போதும் சார், மண்டையிலே போடுங்க, மண்டையிலே போடுங்க. அப்படியா, அப்படியா, அப்படியா? யாரும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, யாரும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இது வழி வந்துங்க. என்ன வர மாட்டாங்க. வெற்றி பெற, வெற்றி பெற வாழ்த்துக்கள். கைதட்டி, கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு, சிறப்பாக மாணவர் உரியடிக்கிறார். கைதட்டி, கைதட்டி, கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆண்களுக்கு மற்றும் பெண்களுக்கான பானை உரியடிக்கும் போட்டி நடைபெறுகிறது. தம்பி, டக்குனு நேரம் ஆயிட்டு இருக்கு, மணி ஆயிட்டு இருக்கு, சீக்கிரமா என்ன பரிசு கொடுக்கணும்.
இங்க டான்ஸ் ஆடுங்க. கண்ணு கட்டியா, சீக்கிரப்பா, சீக்கிரமா அமுச்சுடுங்க. சீக்கிரம், கண்ணு தெரியக்கூடாது, சீக்கிரமா கட்டுங்க. தம்பி, சொல்லி தரக்கூடாது. தம்பி, சொல்லக்கூடாதியா? அவனா அடிக்கிறேன். சார், தொடாதீங்க சார், யாருமே தொடாதீங்க சார். பாட்டு மிஸ்ஸுடா தம்பி. அடுத்த போட்டியாளர். லேடிஸ் வாங்கப்பா, கொஞ்சம் லேடிஸ் வழி விடுங்க. அடுத்து டக்குனு கட்டுங்கப்பா, நேரம் ஆயிட்டு இருக்கு. யாரும் போகாதீங்க, வெளியில போகாதீங்க தம்பி. இல்லைங்க, எதுவும் வெளியில போகாதீங்க, தயவுசெய்து வெளியில போகாதீங்க. போதும்டா, சுத்தமா போதும். பார்வையாளர்கள் கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறப்பு, சிறப்பு, சிறப்பாக விளையாடுகிறார், சிறப்பு. பக்கத்துல யாரும் சொல்லித் தராதீங்க.
வெளிச்சத்துல இருக்கிறவன் தாண்டா இருட்டை பார்த்து பயப்படுவான்.
மணி பையன்ப்பா, அவ்வளவுதான். வாழ்த்துக்கள். செல்லப்பாண்டி, நம்ம டிபார்ட்மெண்ட் செல்லப்பாண்டி வரணும். பிரவீன், பிரவீன் வாயா. பிரவீன், பிரவீன் இங்க வாப்பா. பிரவீன். பக்கத்துல எத்தனை பேர் எதுக்கு நிக்கிறீங்க? தயவு செய்து நிக்காதீங்கப்பா, சொல்லித்தாங்க. தள்ளி நில்லுங்க. பக்கத்துல யாரும் தயவு செய்து சொல்லிக் கொடுக்காதீங்க, தயவு செய்து சொல்லிக் கொடுக்காதீங்க.